திருமலை தென்குமரி பஸ்ஸு கஷேத்திர யாத்திரை குடும்பமாக கிளம்புவாங்க.
ஊர் ஊரா போறது இல்லையா?
அப்போ நாங்களும் லீவ், எங்களுக்கு ஆனுவல் ஹாலிடேஸு எங்களையும் கூப்பிட்டுக்கிட்டாங்க. முன்ன போனது மூணு பஸ்ஸு, பஸ்ஸு ஃபுல்லாக ஆர்டிஸ்ட் பஸ்ஸில் தான் அப்பா இருந்தாங்க. ஆர்டிஸ்ட்டுக்கு சொந்தக்காரங்க வரணும் இல்லையா, தனியாக எப்படி தங்க முடியும்?
உண்ம, உண்ம.
கிட்டத்தட்ட இவ்வளோ மாதம் ட்ராவல், ஆளாளுக்கு ரெண்டு ரெண்டு பேர், அவங்க அடுத்த பஸ்ஸு, அப்புறம் ட்ரக்கு சவுண்ட் சிஸ்டம் அது ஒரு பஸ்ஸு, ஒரு பத்து கார் பின்னாடி காரு, முன்ன ஒரு ஜீப்பு போகும்.
அப்பா!
அப்போல்லாம் ஹோட்டல்லாம் இல்லை, அந்த ஜீப்பு போய் கொடி காமிக்கும். இந்த கொடி காமிச்சதுன்னா இதெல்லாம் நின்றுடும்.
ஆ.
நின்ன உடனே அங்கே பாய் போட்டு அந்த ஜம்காலங்களை போட்டு இவ்வளோ பேர், கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது பேர் சாப்பிட.
அப்பா!
யார் என் இங்கே ஆரம்பிச்சா அந்த பிரியாணியாக இருந்தால் அந்த கடைசி இலை வரைக்கும் பிரியாணி, எந்த குறைபாடும் இருக்கக்கூடாது. இந்த இது ஆமாம் ஆமாம் சாப்பாடுல அவ்வளோ அக்கறை.
சம் சரிசமம் எல்லாருக்குமே.
ஃபுல்லாக நாங்கள்லாம் சாப்பிட்டு முடிச்சோம். அப்புறம் எங்களுக்கு ஒரு ஹோட்டல், நாங்கள் குடும்பமாக போனோம் இல்லையா, அந்த குடும்பங்கள்லாம் ஒரு ஹோட்டல், ஆர்டிஸ்ட்டுங்க ஒரு ஹோட்டல், எல்லாம் புக் பண்ணி எல்லாம் அவ்வளோ எந்த அசம்பாவிதமும் நடக்கலை. இது எப்படின்னே தெரியல. மைசூர்ல ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க, நாங்கள் தங்கி இருக்கிற ஹோட்டல்ல கொட்டுது மழை. அப்போ நாங்கள் நினச்சிட்டோம் கேன்சல், ஏன்னா இன்னைக்கு பேக்கப்பு, இன்னைக்கு இன்னையோட முடியுதுன்னு நினைக்கிறாங்க.
ம். முடியுது. ஆ.
கொட்டுது மழை, ஒரே மேகம் கருப்பா இருக்கு. அப்பெல்லாம் மொபைல் எல்லாம் இல்லையே, ஃபோன் தானே. இப்போ ஃபோன் பண்ணி எப்படியாச்சும் தெரியுமேன்னு ஒன்றும் தகவலே தெரியல. பார்த்தா அவங்க ஷூட் பண்ணி, இப்போ கூட நீங்கள் படத்தில் பார்த்தா தெரியும், அவங்க ஷூட் பண்ணுற இடம் மட்டும் வெயில், வெயில்ன்றது வெயில் இல்லை, உங்களுக்கு ஷூட்டிங் ஏற்ற வெயில் இருந்திருக்கு.
அப்பா! வெயில் அதான் அதுக்கான லைட்டிங் இருந்துச்சா?
ஆனால் மேகம் கரு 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 கருன்னு வரும். அந்த லாஸ்ட் சீன் எடுக்கிறாங்க அந்த மேலே, அது அது எல்லாமே.
அப்பா!
அப்புறம் அந்த கோயிலில் அர்ச்சனை, அந்த கோயிலில் வழிபாடு, அவ்வளோ பேரும் உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு தான் வருவோம். ஒன்று ஒன்றும் முடியும் போது அந்த சீன் இன்னும் ஞாபகம் இருக்கு. ஹோட்டலில் வந்து சொல்கிறாங்க, மழை ஒரு துளி கூட இல்லையே, இங்கே என்ன இப்படி கொட்டுது அப்படின்னு.